Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பத்திரிகையாளர் கார்த்திகேயன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
மூன்றாவது கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு நாளைக்கு நடைபெற இருக்கிறது. இதில் uttarpradesh ரொம்ப முக்கியமான மாநிலமாக பார்க்கப்படுது. akileshyadav அவர்கள் ஒரு கருத்து சொல்லியிருக்கிறார். அதாவது மூன்றாவது கட்ட தேர்தலில் பாஜக படுதோல்வி அடையும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதாவது நடந்து முடிந்த இரண்டு கட்ட தேர்தலிலும் பாஜகவுக்கு மக்கள் சரியான பாடத்தை புகட்டி இருக்கிறார்கள்னு சொல்லியிருக்கிறாரு. அங்கு பிரியங்கா காந்தியுடைய பிரச்சாரமும் ரொம்ப முக்கியம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. modi அவர்கள் இதற்கு முன்பு congress, பாகிஸ்தான், முஸ்லீம்னு சொல்லிட்டு இருந்தவர் நேற்று ராமர் கோயிலுக்கு போய் வழிபாடு நடத்தியிருக்கிறாரு. அங்கே ஒரு ரோட் ஷோ பண்ணியிருக்கிறாரு. பாஜகவுக்கு uttarpradesh குறித்த ஒரு அச்சம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
உண்மைதான். நாளை வந்து ஒரு தொண்ணூற்றி நாலு பாராளுமன்ற தொகுதிகளுக்கு மூன்றாம் கட்டத்தில் நாளைக்கு தேர்தல் நடக்குது. அதில் குறிப்பாக uttarpradesh இல் அதில் பத்து சீட்டுகளுக்கு கம்மியாக தான் நினைக்கிறேன். அதில் அதே போல் karnataka வில் பதினாலு தொகுதிகளுக்கு நாளைக்கு நடக்குது, தேர்தல் நடக்குது. அதுவும் முக்கியமான தொகுதி, இப்போ அந்த ஒரு மாநிலம். அதே போல் வந்து மத்திய பிரதேசத்துலேயும் சத்தீஸ்கர், மேற்கு வங்கத்துலேயும் நடக்குது. ஒரு சில அங்கேயும் சில தொகுதிகள், பீகாரில் கூட நடக்குது. அப்போது சில முக்கியமான பகுதிகளில் வட மாநிலம், குறிப்பாக வட மாநிலங்கள், தமிழ் தென் இந்தியாவில் karnataka த்தில் வந்து பாதி தொகுதிகள் எழுபத்தி எட்டில் அந்த பதினாலு தொகுதிகள் நாளைக்கு நடக்குது. அதையும் வந்து வட karnataka வில் நடக்குது. uttarpradesh த்துலேயும் வந்து ஒரு பத்துக்கு அரௌண்ட் டென் அந்த தொகுதிகளுக்கு எண்ணிக்கைகளுக்கு நடக்குது. அதில் நீங்கள் சொன்னது போல் ஆரம்பம் முதலே வந்து congress ஆரம்பத்தில் ரெண்டு வாரத்துக்கு முன்பு வந்து காங்கிரஸினுடைய தேர்தல் அறிக்கையில் வந்து இது செய்ய மாட்டாங்க, அதை செய்ய மாட்டாங்க, இதை சாத்தியம் இல்லைன்னு congress தேர்தல் அறிக்கையை பற்றியே பேசிகிட்டு இருந்தார். அதற்கப்புறம் வந்து திருப்பி சிறுபான்மையருக்கு எதிராக சிறுபான்மையர்கிட்ட அவங்களுடைய தாலியை பிடுங்கி கொடுத்துருவாங்க, அப்புறம் குஜராத்தில் போயிட்டு வந்து அவங்க நீங்கள் ரெண்டு எருமை மாடு வச்சுருந்தா ஒரு எருமை மாடு எடுத்து கொடுத்துருவாங்க அப்படின்லாம் பேசியிருந்தாங்க. பிரச்சாரத்தை வந்து நேற்று நிறைவடைஞ்சது. நிறைவு செய்யும் பொழுது வந்து ராமர் கோயிலுக்கு அயோத்தியில் போய் அங்கே ஒரு ராமர் கோயிலில் வந்து ஒரு வழிபாடு நடத்திட்டு அப்புறம் ஒரு பேரணி வேற போய் இறுதி செஞ்சார் அந்த அந்த தேர்தல் பிரச்சாரம், அந்த சுற்று தேர்தல் பிரச்சாரத்தை நேற்று. அப்போது ராமர் கோயில் வந்து பெரியதளவிற்கு இந்த கடந்த ஒரு ஒன்றரை மாதமாக வந்து அவருடைய பிரச்சாரத்தில் பெரிய அளவிற்கு பெரிய பேசுபொருளாக இல்லை. ராமர் கோயிலில் இல்லை, அவர் அந்த மத ரீதியாக மக்களை பிளவுபடுத்தும் பேச்சுக்களை பெரிய அளவுக்கு பேசிகிட்டு இருக்காரு modi யும் சரி, அவருடைய கட்சியினருக்கும் சரி. ஆனால் ராமர் கோயிலில் வந்து இப்போ நாளைக்கு திருப்பி நேற்று திருப்பியும் போயிருக்கார். அப்போது வந்து ஒரு அது அடிப்படையில் அவருடைய பிரச்சாரம் என்பது மதம் சார்ந்த ஒரு பிரச்சாரம் தான், அதில் சந்தேகமே இல்லை. ஆனால் இந்த இந்த ராமர் கோயிலில் முடிப்பது என்பது அப்போ அந்த சந்தேகத்தை வலுப்படுத்துது. அது மட்டும்தான் அவர்கள் uttarpradesh த்தை பொறுத்தவரை அது அவர்களுக்கு வந்து அது ஒன்று தான் வந்து அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ட்ரம்ப் கார்டு. வேறு எந்த விஷயமும் அவங்களுக்கு கை கொடுக்காதுன்ற அவர்களுக்கு நன்றாகவே தெரியுது. அதுவும் இந்த அரசியல் நோக்கர்களும் சரி, இல்லை விமர்சகர்களும் சரி, எல்லாருமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம், பண்டிட்ஸ் எல்லாரும் சொல்கிறது என்னென்னா, ராமர் கோயில் வந்து அதோட சேச்சுரேஷன் பாயிண்ட் அடைஞ்சிருச்சு. அது வந்து இதற்கு மேல் அதிலிருந்து அயோத்தியிலிருந்து கிடைப்பு அறுவடை செய்வதற்கு பெரிதாக ஒன்றும் இல்லை என்ற நிலையில் இறுதியாக அங்கே ஒரு லாஸ்ட் அட்டம்ப்டாக திருப்பி போயிருக்கார். மேபி இன்னும் அடுத்த கட்டத்தில் வரும்போது திருப்பி போய் அங்கே திருப்பி ஒரு தடவை வந்து பேரணி நடத்த போகிறாரான்னு தெரியல. பட் ஒரு முயற்சி எடுத்த பார்க்கிறார். இது என்னன்னா, அடிப்படையில் அவரோட பிரச்சாரத்தை வந்து நம்ம வந்து ஒரு பகுப்பாய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்பரேஷன் தெரியுது, ஒரு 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 விரக்தி இருக்குது, எப்படியாவது செய்ய வேண்டும்ன்ற ஒரு ஆங்ஸைட்டியில் ஒரு டெஸ்பரேஷனில் தான் என்னென்னலாம் முடியுமோ அதெல்லாம் சாத்தியப்படுத்தி பார்க்கலாம்னு நினைக்கிறாங்க.
இல்லை, களம் எப்படி மாறுச்சுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன்னா ஆரம்ப கட்டத்தில் இப்போ uttarpradesh இல் akileshyadav rahulgandhi கூட்டணி ஒரு பலம் வாய்ந்த கூட்டணி, ஒரு மூணு சீட்டு நாலு சீட்டு வருவாங்கன்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனால் தொடர்ச்சியாக இப்போ பிரியங்கா காந்தியுடைய பிரச்சாரமாகட்டும், rahulgandhi அங்கே போட்டியிடுறாரு, akileshyadav
அதுக்கு தான் வரேன் அதுக்கு தான் நான் வரேன். ஆரம்பத்தில் வந்து சொன்னது என்னென்னா, இந்த முறை சென்ற முறை எண்பதில் அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு சீட்டை எடுத்திருந்தாங்க. இந்த முறை எழுபத்தி ஐந்து குறைந்தது எடுப்பாங்க அப்படின்றது வந்து ஒரு பேச்சு பேசப்பட்டது. இப்போ கடைசியாக நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல் என்னென்னா, பாஜக அந்த ஐம்பது சீட்டுகளுக்கு பக்கம் போயிடும் அப்படின்றது தான். அந்த அறுபத்தைந்து, அப்போ சென்ற முறை வந்து அறுபது கூட வராது, எழுபத்தைந்தெல்லாம் வந்து சாத்தியமில்லை. இந்த முறை வந்து they could be reduce to fifty அப்படின்ற கடைசியாக அங்கேருந்து வரக்கூடிய செய்திகளாக நமக்கு இருக்குது. அங்கே ஒரு இன் அதுக்கு அடிப்படை காரணம் என்னென்னா, அவர்களுக்கு வந்து ஒரு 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 அவர்களுடைய திட்டமிடலே வந்து ஒரு பிரச்சாரத்திலேயே எதை வந்து மையப்புள்ளியாக வைத்து பேசணுன்றதுல வந்து ஒரு பெரிய ஒரு குழப்பம் நிலை இருக்குது. நீங்கள் ஒரு பக்கம் congress வந்தால் எருமையை மாட்டை பிடிங்கி கொடுத்துருன்றாரு, மீண்டும் ஆட்சிக்கு வந்தால், அதாவது congress முக்து பாரத்னு பற்றி பத்து வருஷத்துக்கு முன்னாடி பேசினவர் இப்போ congress மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ஒரு எருமை மாட்டை பிடிங்கி கொடுத்துருன்றார். rahulgandhi மீண்டும் பிரதமராக வந்தால், இல்லைன்னா congress மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் உங்களோட இடஒதுக்கீடை பிடுங்கி வந்து முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க, இந்துக்களை இடஒதுக்கீடு அப்படின்னு பேசுறாரு. அப்போது ஒரு பக்கம் இவர் வந்து congress ஆட்சிக்கு வந்தால் வந்தால் வரக்கான சாத்தியக்கூறு இருக்குன்றதை வந்து பிரதமரை வந்து ஒப்புக்கொள்கிறார் ஒரு பக்கம். நேத்திலிருந்து ரெண்டு ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா இவர் ஒன்றிய உள்துறை அமைச்சர் amitshah செகண்ட் இன் கமாண்ட் வந்து ஆட்சிக்கே வராதுன்னு ஒரு பக்கம் அவர் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கார். இவ்வளோ நாள் அவரு கூட பேச இப்போ திருப்பியும் அது உணர்றாங்க, எல்லாரும் இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பிரதமர் modi யும் amitshahவும் தொடர்ந்து congress ஆட்சிக்கு வந்தால் வந்தால்னு சொல்ற எண்ணிக்கை இருக்கு இல்லையா? அதே போல் வருஷத்துக்கு ஒரு பிரைம் மினிஸ்டர் இருப்பாங்க, ஸ்டாலின் ஒரு வருஷம் இருப்பார், அகிலேஷ் ஒரு வருஷம் இருப்பார், கடைசி ஐந்தாவது ஆண்டு வந்து வாய்ப்பு இருந்தால் rahulgandhi இருப்பார்னு சொல்றாரு இல்லையா? ஐந்து ஆண்டுகள் அப்போ ஆட்சி நீடிக்குன்ற அவங்களுக்கே நம்பிக்கை இருக்கு. இந்த விஷயங்கள்லாம் மக்கள்கிட்ட போய் சேரும் பொழுது அப்போ congress மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்ற விஷயத்தை வந்து பாஜகவை கடத்தி செல்கிறது. எப்படி கட பார்த்தா congress தேர்தல் அறிக்கையை congress ஐ விட அதிகமாக வந்து பேசியவர் modi யாக இருந்தாரோ, அந்த தேர்தல் அறிக்கையில் இது சொத்தை, இது செய்ய முடியாது, அது சாத்தியம் இல்லை, ஒரு லட்ச ரூபா வருஷத்துக்கு கொடுக்க முடியாது, இதில் பார்த்துருக்கீங்கன்னா அதில் வந்து இடஒதுக்கீடு எடுத்து கொடுத்துருக்கேன்னு சொல்லியிருக்காங்க, இல்லாத விஷயங்களை போய் இப்போ கதைகளை கட்டுக்கதைகளை வந்து விட்டு அடிச்சு விட்டாங்களோ அதை ரெண்டு வாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வந்தால் பிடுங்கி கொடுத்துருவாங்கன்னு ஒரு நெகட்டிவ் ஸ்ட்ராட்டஜிக்கு போய் பார்த்தாங்க. அப்போ இவர்களுக்கு சொல்ல சாதனைகள் இல்லை, அப்புறம் ஒரு தீர்வு வந்து பிரச்சனைகளுக்கு, மக்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு இல்லைன்ற நிலையில அப்போ ஒரு எதை வந்து ஒரு தீர்மானமாக அவங்களுடைய அரசு ஒரு தேர்தல் திட்டமாக வந்து ஒரு யுக்தியாக வந்து வைப்பது என்பதே ஒரு ஒரு குழப்ப நிலையில் இருக்கிறத புரிய முடியுது பாஜக சார்பில். அதுவும் குறிப்பாக பிரதமர் மோடிக்கும் சரி அமித்ஷாவுக்கும் சரி எதை பேச வேணும் என்பதில் ஒரு தெளிவே இல்லாமல் இருக்கிறது நன்றாக தெரியாது. இதற்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலு பத்தொன்பதுல பார்த்தீங்க அப்படி அப்போ ஒரு ஒரு கேட்டகரிக்கு ஒரு பிளான் இருந்துச்சு, ஒரு கிளியர் ரோட் மேப் இருந்து இப்படி தான் பிரச்சாரம் செய்ய போகிறோம், இதை தான் வந்து முன்னிறுத்திப்படுத்த முன்ன முன்னிலைப்படுத்த போகிறோம். குஜராத் மாடல் ரெண்டாயிரத்தி பதினாலு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சின்னு சப்கா சாத் சப்கா விகாஸ்ன்னு எல்லாம் பேசினார். அப்போ இன்று இந்த முறை வந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தேழுன்னு போய் நிற்கிறாரு. அது மக்கள்கிட்ட எடுபடலை. இரண்டு வாரத்தில் தயார் செய்த அவருடைய தேர்தல் அறிக்கையை பற்றி எத்தனை இடத்துல பேசுறாரு? பாஜகவோட தேர்தல் அறிக்கையை பற்றி எங்கேயுமே பேசுறது இல்லை, பாஜகவினே பேசுறது இல்லை.
பாஜகவினரே பேசுறதில்லை.
மாறாக modi அதிகமாக பேசியது வந்து congress தேர்தல் அறிக்கை நியாயப்பத்திரத்தை பற்றி, அதுல வந்து இதுல சொல்லியிருக்காங்கன்னு இல்லாத விஷயங்களை எல்லாம் சொல்றாங்க. அவங்க வந்து திட்டவட்டமாக ஊடகங்களே எடுத்து தொகுத்து சொல்றாங்க, ஒவ்வொரு விஷயமாக போட்டு ஒரு இருபது விஷயத்தை சொல்றாங்க. modi சொன்னது எது, அந்த தேர்தல் அறிக்கையில் இது இருக்கிறது என்னது, எது பொய் அப்படின்றத திட்டவட்டமாக ஃபேக்ட் செக் பண்ணி மீடியா வந்து வடநாட்டில் ஊடகங்கள் இதனால் செய்யாததை இப்போ செய்கிறாங்க. அப்போ அதுவே வந்து ஒரு அலை வந்து இந்த பக்கம் மாறிக்கிட்டு இருக்கான்ற ஒரு ஊடக சந்தேகத்தை எழுப்பிட்டு இருந்த சூழல்ல அப்போ மோடியே வந்து அதிகமாக காங்கிரஸினுடைய அந்த தேர்தல் அறிக்கை நியாயப்பத்திரத்தை பற்றி பேசுவதும், அப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து congress ஆட்சிக்கு வந்தால் இதை செய்து விடுவாங்கன்னு மக்களை அச்சுறுத்துறதும் இருக்கு இல்லையா? அப்போ ஒரு அந்த மீண்டும் தனக்கு ஆட்சிக்கு வருவோம் அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்து அவருக்கு அந்த பயம் வந்து வரமாட்டோன்ற அந்த பயம் வருவோன்றல வரமாட்டோன்ற சந்தேகங்களும் பயமும் மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் வந்தால் இந்த அச்சுறுத்தல் வந்துடும். இங்கே தொடர்ந்து பாஜக ஆரம்பத்திலிருந்து ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து modi அமித்ஷாவுடைய ஆதிக்க பாஜகவை பார்த்தீங்கனாலே ஒரு அனுதாபத்தை தேடி மையமாக வச்சே தான் வந்து ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. மக்கள் ஆதரவை திரட்டுறதை வந்து ஹிந்து கத்திரைமேக, இந்துக்கள் அபாயத்தில் இருக்காங்க, இல்லை வந்து என் உயிருக்கு ஆபத்து இருக்கு, நான் ஏழை தாயின் மகன், என்னை வந்து அசிங்கமாக பேசிவிட்டார் இப்படின்னு வந்து என்னை நீச்சுன்னு சொல்லிட்டார், இந்த மாதிரி போ என்னை வந்து என்னுடைய இனத்தையே வந்து அசிங்கப்படுத்திட்டாங்க, என்னை இழிவாக பேசிட்டார், இது தான் தொடர்ந்து. அதாவது பத்தாண்டுகள் ஆட்சியில் இருந்த ஒரு கட்சி வந்து தன்னுடைய பலங்களை வந்து தன்னுடைய சாதனைகளை முன்னிறுத்தாம திருப்பி திருப்பி எனக்கு சிம்பத்தி ஓட்டு போடுங்கன்னே கேட்கிறார், அனுதாப ஓட்டையே தான் கேட்டுக்கிட்டு இருக்கார். அப்போ இவ்வளவு ஒரு பலவீனமான ஒரு தேர்தல் யுக்தியை வந்து பாஜக செய்வதை இந்த முறை பார்க்கிறோம். கடைசியாக வந்து ராமர் கோயிலை வந்து அவசர அவசரமாக கட்டி முடிக்காத கோயிலை ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி சங்கராச்சாரிகள்லாம் வந்து வேண்டாம் இது தவறு என்று அவர்களே விமர்சனம் செய்த விஷயத்தை ஜனவரி இருபத்தி ரெண்டு செஞ்சது வந்து தேர்தலுக்காகத்தான் செய்தது என்பது எல்லோருக்குமே தெரியும். அப்போ அந்த சூழல்ல அது இதற்கு மேல் அது வந்து அது பலன் கொடுக்காதுன்றதை வந்து ரியலைஸ் பண்றாங்க, இது டேக் ஆஃப் ஆகலை அப்படின்னு. அதை ஆனால் வேறு வழி இல்லை. இப்பொழுது பேசும் பொழுது கூட காங்கிரஸை பற்றி மையப்படுத்தியே பேசிட்டு இருக்கோம். அப்போ கடைசியாக ஒரு யுக்தியாக நேற்று போய் uttarpradesh த்தில் மீண்டும் வந்து அந்த ராமர்கிட்டே போய் சரணடைகிறார். அங்கே போய் கா விழுந்துட்டு அங்கே ஒரு பேரணி நடத்தி எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி கேட்கிறார். அதே சமயத்தில் பேரலாக வந்து குஜராத்தில் priyanka gandhi வந்து பிரச்சாரத்தை முடிக்கும் போது அவர் சொன்னது என்னன்னா, அது மட்டும் இல்லை இன்னொரு விஷயத்தையும் சொன்னார், rahulgandhiயோட பிரச்சாரத்தை பாகிஸ்தான்லேருந்து பாராட்டுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அதைத்தான் வந்து priyanka gandhi வந்து மேற்கோள் காமிச்சு அவங்க பிரச்சாரத்தை முடிச்சிருந்தாங்க குஜராத்தில். நடப்பது இந்தியாவிற்கான தேர்தல், இந்தியாவில் நடக்கக்கூடிய பிரம்மாண்டமான பாராளுமன்ற தேர்தல், இந்திய ஜனநாயக தேர்தலில் நீங்க பாகிஸ்தானை பற்றி பேசக்கூடிய ஒரு நபராக இந்த பிரதமர் இருக்கிறார், நம்ம நாட்டினுடைய பெருமையை வந்து ஒரு சீர்குலைக்கக்கூடியவராக இருக்கிறார் அவங்க பேசுறாங்க. நான் அவங்க அதை மட்டும் இல்லை, நான் இவர்கள் சொல்லாத புது புது பொய்களை சொல்லி வந்து இவருக்கு கேட்டுக்கிட்டு இருக்கார். நாங்கள் சாதனைகளை சொல்லி எங்களுடைய திட்டங்களை சொல்லி ஓட்டு கேட்கிறோம், ஆனால் இல்லாத பொய்களை சொல்றார். நாங்கள் தாலியை பிடுங்கிடுவோம்னு சொன்னார், மாட்டை பிடுங்கிடுவோம்னு சொல்லி சொன்னார். பொய்களை நம்பிட்டு இருந்தவர் இப்போ கடைசியாக பாகிஸ்தானில் வந்து நிற்கிறாரு. பாகிஸ்தானுக்கும் இதற்கும் என்ன சம்பந்தம்னு சொல்லி அவர்கள் வந்து அவங்க தோ priyanka gandhi வலுவாக தோல் உரிக்கிறார். அப்புறம் வந்து இந்த நாட்டுக்காக இவர்கள் என்ன செய்தார்னு சொன்னப்போ priyanka gandhi என்னுடைய என்னுடைய தகப்பனாரை வந்து நாங்கள் தியாகம் செய்திருக்கோம், உயிர் இழந்திருக்கிறதும், அதே போல் வந்து எங்களுடைய பாட்டி வந்து இந்திரா காந்தி அவருடைய உயிர் இழந்திருக்கும், நாட்டுக்காக இழந்திருக்காங்க, இதை விட நாங்கள் என்ன செய்யணும். ஆனால் அவங்க அதை சொல்லி இது வரைக்கும் ஓட்டு கேட்கல. இவர்கள் கேட்டதற்கான எதிர்வினையாக அந்த பதிலை சொல்றாங்க. அப்போ இந்த அந்த இடத்துல வந்து இவருடைய பாகிஸ்தான் குறித்த அந்த குறிப்பீடு இருக்குல்ல பிரதமர் மோடி, அது அதை வந்து அம்பலப்படுத்துறாங்க priyanka gandhi. அவர் வந்து இந்திரா காந்தி குறித்தும் வந்து ராகுல் ராஜீவ் காந்தி குறித்து பேசுவது வந்து மக்கள் தங்க பெரிய அளவுக்கு எடுபடுது. இந்த மாதிரி இந்த மாதிரி பிரச்சாரத்தில் priyanka காந்தியினுடைய பிரச்சாரம் குறிப்பாக வந்து அவர் முடித்தது குஜராத்தில் இருந்தாலும் கூட uttarpradeshல் அவருடைய பிரச்சாரம் மிக வலுவாக இருக்குது. அகிலேஷுடைய பிரச்சாரமும் நல்லா வலுவாக இருக்குது. ரெண்டு பேருமே சொல்றாங்க நூற்றி ஐம்பது சீட்டை தாண்ட மாட்டாங்க. இதே நிலையில் தான் நேற்று பிரச்சாரத்தை முடிக்கும் போது மத்திய பிரதேசத்தில் முடிச்சாருன்னு நினைக்கிறேன் rahulgandhi. அவர் சொன்னது இதுதான் கேட்டார், நாங்கள் வந்து ஐம்பது சதவீத இடஒதுக்கீடை இவர் இடஒதுக்கீடை புடுங்கி கொடுத்துருவோம்னு சொல்லி சொன்னார். ஆனால் ஐம்பது சதவீத இது இடஒதுக்கீடு இருக்கு இல்லையா, அந்த சீலிங்கை பிரீச் பண்ணுவோம் உச்சநீதிமன்றம், அது ஏற்கனவே பிரீச் ஆயிடுச்சு. உயர் ஜாதி ஏழைகளுக்கு பத்து பர்சன்ட் கொடுத்தப்போ அது பிரீச் ஆயிடுச்சு. ஆனால் அதை தாண்டி வந்து நாங்கள் வந்து பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்போம், தொண்ணூறு பேர் தான், தொண்ணூறு அதிகாரிகள் தான் இந்த நாட்டையினுடைய எதிர்காலத்தையே தீர்மானிக்கிறாங்க, எல்லாத்தையுமே வந்து திட்டமிடுறாங்க. அதில் மூன்று பேர் தான் பிற்படுத்தப்பட்டவர், இதர பிற்படுத்தப்பட்டவர் இருக்காங்க. அதில் ஒரே ஒரு ஆதிவாசி, அதாவது மலைவாழ் மக்களில் எஸ்டி ஒருத்தர் தான் இருக்கார். மித்த அனைவருமே முற்பட்ட வகுப்பை சேர்ந்தவர்கள் தான் இருக்காங்க. அந்த நிலை மாற வேணும், உங்களுக்கான பிரதிநிதித்துவம் வர வேண்டும் அப்படின்னு சொல்லி பேசி தான் அவர் முடிச்சார். அவர் வந்து அதனால தான் நாங்கள் ஐம்பது சதவீத இடஒதுக்கீடை நாங்கள் உயர்த்த போகிறோம், அதற்காக தான் ஜாதி ரீதிய ஜாதி கணக்கெடுப்பு எடுக்க போகிறோம், காஸ்ட் சென்சஸ் எடுக்க போகிறோம், எடுத்து நாங்கள் அதன் அடிப்படையில் உங்களுக்கான சமூக நீதியை உறுதி செய்வோம்னு அவர் முடிக்கிறார். ஒரு பக்கம் நாங்கள் என்ன செய்வோன்ற திட்டத்தை வந்து எதிர்க்கட்சி வந்து அழகாக சொல்லுது. அதே போல் அவர்களுக்கு எதிரான பொய்களுக்கு வந்து priyanka gandhi வந்து மோடியினுடைய பொய்களை அம்பலப்படுத்துறாங்க. அவர்களும் தங்களுடைய திட்டத்தை என்னன்னு சொல்றாங்க. akileshyadav சொல்கிறார், அவரும் சேர்ந்து அம்பலப்படுத்துகிறார். ஆனால் எதிரணியில வந்து bjpக்கு பிரச்சார நாயகனாக யாரே இருக்காங்க? ஒரே ஒருவர் தான், பிரதமர் modi. டு அன் எக்ஸ்டென்ட் தான் amitshah. அமித்ஷாவோட கேம்பெயின்லாம் கூட அவ்வளோ பலம் கிடையாது.
ஆனால் அவரே பத்து சதவீத வாக்கை தானாக எடுத்துகிட்டு வந்துடுவாருன்னு சொல்கிறாங்களே அவருடைய ஃபேஸ் வேல்யூவுக்கு modi.
யாரு யாருக்கு அவர் ஃபேஸ் வேல்யூ தான் கிழிஞ்சு தொங்குது பத்து வருஷத்துல. வளர்ச்சி நாயகன், ஊழலுக்கு அப்பாற்பட்டவர், அப்பழுக்கற்ற மனிதர்னு ஆட்சிக்கு வந்த குஜராத் மாடல் சொன்ன வந்த modi இன்று எலக்டோரல் பாண்ட்ஸுக்கு வந்து பதில் சொல்லக்கூடிய நிலையில் இருக்காரு. அதிகமான ஊழலை செய்தவர் தான் அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சிகள் அவர் மீது விமர்சனம் வச்சிருக்காங்க. பதில் சொல்லக்கூடிய நிலையில் இருக்காங்க. அவர் பதில் சொல்றது இல்லை, அவர் பாராளுமன்றத்துக்கே வந்து பதில் சொல்ல மாட்டார், அது வேற விஷயம். ஸோ எலக்டோரல் பாண்ட் பற்றி வந்து எலக்டோரல் பாண்டை வந்து உச்சநீதிமன்றமே சட்டத்திற்கு புறம்பானது, அன்கான்ஸ்டியூஷனல் அண்ட் இல்லீகல்னு சொல்லி டிக்ளேர் பண்ணி அதை ரத்து செய்த ஒரு விஷயத்தை மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் திரும்ப கொண்டு வருவோம்னு அம்மையார் நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க. அது நேர்மையான ஒரு நடைமுறைன்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்ட எலக்டோரல் பாண்டை அவர் நியாயப்படுத்தி பேசிட்டு இருக்கார். அந்த அளவுக்கு உங்களுக்கு என்ன ஆதாயம் அடைஞ்சிருக்குன்னு எல்லோருமே பார்க்குறாங்க. ஒரு பக்கம் எட்டாயிரம் கோடின்றாங்க, ஒருத்தர் பன்னெண்டாயிரம் கோடின்றாங்க.
கிடைத்ததில் வந்து ஐம்பது பர்சன்ட் இல்லை அறுபது சதவீதம் அவர்களுக்கு மட்டும் போயிருக்கின்ற புள்ளி விவரங்கள்லாம் வந்து பொதுத்தளத்திலே இருக்குது. அதே போல் அதில் எப்படி வந்து ஒன்றிய அமைப்பு விசாரணை அமைப்புகள் வந்து தவறாக பயன்படுத்தப்பட்டது, பாஜக வந்து பல ஆயிரம் கோடிகளை வந்து தங்கள் கஜாவினால் நிரப்பதற்கு, கட்சி கஜானா நிரப்பதற்கின்ற எல்லாமே பொது வழியில் இருக்குது. அதே போல் சிஏஜி வந்து வெளிக்கொண்டு வந்த ஊழல்கள் எல்லாமே இருக்குது. இப்போ மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்த ஊழல் எல்லாத்தையும் தீவிர விசாரணை நடக்கும், எலக்டோரல் பாண்ட் மீது இன்னும் தீவிர விசாரணை நடக்கும், ரஃபால் விசாரணைக்கு உட்படுத்தப்படும், அதானி ஸ்கேம் விசாரிக்கப்படும்னு சொல்லும் பொழுது, அதே போல் சிஏஜியால் வெளிக்கொண்டு வரப்பட்ட அந்த பிரதான் மந்திரியோடைய அந்த காப்பீட்டு திட்டம் இருக்கு இல்லையா, பிரதமர் காப்பீட்டு திட்டத்தில் நடந்த செத்து போனவங்களுக்கெல்லாம் காப்பீடு கொடுத்தாங்க இல்லையா, அந்த விஷயத்தை எல்லாம் விசாரிப்போம்னு வந்து சொல்லும் பொழுது அப்போ modi வந்து தன்னோட அந்த மிஸ்டர் கிளீன் இமேஜ் இன்னைக்கு வந்து போயிடுச்சு. இன்னைக்கு சமூக ஊடகங்கள் மூலமாக பொது பொதுவாக வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியான்னு சொல்லக்கூடிய ஊடகங்களை வந்து வளைத்து போட்டிருந்தாலும் கட்டுப்பாட்டை வச்சிருந்தாலும் கூட இந்த சமூக ஊடக ஊடகங்கள் உங்களை போன்ற யூடியூபர்ஸு இல்லைன்னா சமூக வேமித்த சமூக ஊடகங்கள்னால modi வந்து எந்த உண்மைகளை வந்து மறைக்கணும் என்று இல்லை பாஜக நினைத்ததோ அது மக்கள் மத்தியில் பெரிய அளவுக்கு போய் சேர்ந்துருச்சு. இப்போ அந்த அவருடைய மிஸ்டர் கிளீன் அவர் வந்து ஊழலுக்கு எதிராக பேசி இப்போ நேற்று கூட சொல்லியிருந்தார், நான் ஊழல் எழுத்து பேசுறதுனால தான் modi யை பிடிக்கல, எனக்கு எதிராக சதி செய்கிறாங்கன்னு எல்லாம் பேசியிருந்தார். ஆனால் இவர் குறித்த ஊழலுக்கு இதுவரை பதிலே பேசலை இவர். ஏன் மணிப்பூருக்கே இவர் பேசல, முப்பத்தாறு செகண்ட் தான் பேசியிருந்தார். அது வேற விஷயம், மணிப்பூர் கலவரத்தை பற்றிய, பெண்களுக்கு நடந்த அநீதி பற்றிய. அப்போது இந்த மிஸ்டர் கிளீன் இமேஜோ அந்த modi பிம்பம்ன்றது பெரிய அளவுக்கு சரிஞ்சிருக்கு. ஒரு உண்மை உண்டு, இன்னைக்கும் மோஸ்ட் பாப்புலர் லீடரு, அதுவும் குறிப்பாக வட இந்தியாவில் வந்து modi தான் பாப்புலர் லீடர். அதே போல் இன்றைய முறை வந்து தேர்தல் முடிந்தாலும் தனிப்பெரும் கட்சியாக பாஜக தான் உருவெடுக்கின்றதுல சந்தேகம் இல்லை. ஆனால் அந்த எண்ணிக்கை வந்து நீங்கள் சொல்கிற முந்நூற்றி எழுபது, நானூறு, முந்நூற்றி மூணு, இரநூத்தி தொண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டெல்லாம் இல்லை. இப்போ கடைசியாக வரக்கூடிய கணிப்பு உளவுத்துறை கணிப்புகளே வந்து இரநூத்தி இருபது தான் கொடுக்குறாங்க. எதிர்க்கட்சிகள் வந்து இதுவரை சொல்லாத நம்பரை வந்து முதல் முறையாக சொல்கிறாங்க. நூற்றி ஐம்பதுலேயே சுருங்கு பாஜகன்றாங்க. நூற்றி ஐம்பதெல்லாம் சுருங்குச்சுன்னா பாஜக நிச்சயமாக ஆட்சி அமைக்காது. இரநூறு சீட்டு வந்தாலே அவங்க ஆட்சி அமைக்க மாட்டாங்க. ஒருவேளை இரநூத்தி முப்பது நாற்பது பக்கம் வந்தாலே ஒழிய ஒரு கூட்டணி ஆட்சி அமையுமே ஒழிய அந்த அதற்கான சாத்தியக்கூறுகளே இப்போ இருக்க மாதிரி தெரியல. ஏன்னா எல்லா எண்ணிக்கைகளுமே வந்து நடந்து முடிந்த முதல் இரண்டு சுற்றுகள்லையுமே வந்து பாஜகவுக்கு எதிரான மனநிலை தான் மக்கள் மத்தியில் இருக்குது. அங்கே ஒரு அயற்சி இருக்குது, ஒரு ஃபெட்டிக் செட்டின் ஆகிருக்கு மக்கள் மத்தியில் அப்படின்றது தெரியுது. ஏன்னா பாஜக செல்வாக்காக ஆட்சி ஆட்சியில் இருக்கக்கூடிய மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், மித்த uttarpradesh இது போன்ற மாநிலங்கள்லேயே வந்து மத்திய பிரதேசத்தை தவிர்த்து மகாராஷ்டிரா கூட்டணி ஆட்சி, பீகார் கூட்டணி ஆட்சி, அங்கே எல்லாமே வந்து பாஜக ஒன்று ஆட்சி இல்லை கூட்டணி ஆட்சியில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் modi பயங்கர செல்வாக்காக அவருடைய இமேஜ் பெரிய அளவிற்கு பாஜகவுக்கு வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய மாநிலங்கள்லேயே ஒரு மக்கள் மத்தியில் ஒரு அயற்சியை பார்க்க முடியுது. பெரிய அளவுக்கு ஓட்டர் டர்ன் அவுட் இல்லை, பெரிய எண்ணிக்கையில் மக்கள் ஓட்டு போட வரல. அப்போது இவர் அந்த அவரோட அந்த மீது அவரோட கரிஷ்மா வந்து என்பது குறைந்திருக்குது அப்படின்றத நம்ம அதை புரிஞ்சு கொள்ள முடியுது. எண்ணிக்கையில் எப்படி வரும்ன்றது நம்ம ரிசல்ட்டை பொறுத்தா சொல்லி அதை நம்ம ஆர்வம் கணிக்க முடியாது. ஆனால் பாஜக எதிர் எதிர்பார்த்த modi அலை அவருக்கு சாதகமான, பாஜகவிற்கு சாதகமான modi அலை வந்து இல்லை அப்படின்றது வெள்ள திட்ட தெள்ள தெளிவாக தெரியுது. அப்போ இந்த பின்னணியில் தான் மூன்றாம் கட்ட தேர்தலில் நாளைக்கு karnataka வில் பிரஜ்வல் ரேவண்ணாவோட அந்த விஷயம் வெளி வருது. இன்று காலை வந்து முதல் தமிழ் சாரி திரிணாமுல் congress வந்து இந்த விஷயத்தை வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. சந்தேஷ் காலியில் இரண்டாயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் கொடுத்து பொய்யான வந்து கற்பழிப்பு புகார்கள் இல்லை பாலியல் குற்றச்சாட்டுகளை வந்து கொடுக்க சொல்லி பாஜகவின் பின்னணியில் இருக்குன்னு ஏதோ ஒரு வீடியோ வந்ததாக செய்திகள் எல்லாம் இப்போ சுத்திட்டு இருக்கு. இன்று amitshah வந்து அப்புறம் பெங்கால் போயிருக்கார். அப்போ இந்த இடத்துல இந்த சூழலில் வருவதற்கு வெக்கமாக இல்லையான்னு சொல்லி அந்த கட்சியினுடைய ராஜ்யசபா எம்பி வந்து சகாரிகா கோஸ் கூட இப்போ ஒரு சமூக வலைத்தளங்களில் ஒரு எக்ஸ் பக்கத்தில் ட்விட்டரில் கூட போட்டிருக்காங்க. அப்போ அவர்கள் கேட்பது பொய்யான பாலியல் குற்றச்சாட்டுகளை இது கொடுப்பதற்காக பெண்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாயின்னு கொடுத்து பெங்கால் பெண்களை வந்து அவமானப்படுத்தி இருக்கிறதுக்காக மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்ற ஒரு பிரச்சனையை வெளியே எடுத்திருக்காங்க. பிரஜ்வல் ரேவண்ணா ஒரு பக்கம், இந்த கட்சியினுடைய கூட்டணியில் இருக்கக்கூடியவர் கைதாகி இருக்கக்கூடிய பிரஜ்வல் ரேவண்ணா மற்றும் ரேவண்ணா அவர்களுக்கு எதிரான பல பெரிய பாலியல் குற்றச்சாட்டு. ஏற்கனவே பாஜக தேசிய தலைமைக்கு அந்த தகவல்கள் எல்லாம் தெரிந்திருந்தும் அந்த புகாரெல்லாம் போயிருந்தும் அவருக்கு மீண்டும் சீட்டு கொடுத்துருக்காங்க, அவர் நிற்கிறாருன்றது அவருக்கு பிரச்சாரம் வேற பண்ணியிருக்காங்க. அவருக்கு ஆதரவா பாஜக பிரதமரே பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. அந்த விஷயங்கள் பாஜக தலைமைக்கு தெரியப்படுத்தியிருக்குன்னு அந்த டிரைவரை ஒத்து ஒப்புக்கொள்கிறார், அந்த நபர்கள் ஒப்புக்கொள்கிறார்னு செய்திகள் வருது. ஒரு பக்கம் வந்து சந்தேஷ் காலியை பேசிட்டு இங்கே வந்து பிரஜ்வல் ரேவண்ணாவினுடைய பின்புலம் தெரிந்தே வந்து அவர் அவருக்கு ஆதரவாக பிரச்சாரம் செஞ்சிருக்காங்கன்னு ஒரு விஷயம் வெளியே வருது. சி வி ஆனந்த்னு சொல்லிட்டு அவங்க மேற்கு வங்கத்தினுடைய ஆளுநருக்கு எதிராக வந்து பாலியல் குற்றச்சாட்டுகள் வருது. அதர் அதில் வந்த விஷயத்துல வந்து அம்பலப்பட்டு போய் நிற்கிறாங்க. இது இந்த பின்னணியில வந்து சந்தேஷ் காலியில பொய் புகார்களை கொடுப்பதற்காக பணம் கொடுத்து ஆட்களை செட் பண்ணி பொய் புகார் கொடுத்துருக்காங்க திரிணாமுல் congress வெளியிடுறாங்க. அப்போ இதெல்லாம் பார்க்கும்பொழுது ஒரு பெரிய பேக் ஃபுட்ல ஒரு ரொம்ப ஒரு பின்னடைவில் தான் பாஜக இருப்பது தெரியுது. அவர்கள் அஜெண்டா செட் பண்ணக்கூடிய நிலையில தான் எப்பவுமே இருந்திருக்காங்க. பத்து வருஷத்துல ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாலுல இருந்து அவர்கள் செய் ஒரு விஷயத்தை சொல்லும்பொழுது அதற்கு எதிர்வினையாற்றிட்டு இருந்தது எதிர்கட்சிகள். இன்று மாறாக இந்த நான் ஒரு மாசமா பார்த்தீங்கன்னா congress வந்து அஜெண்டா செட் பண்ணுச்சு தங்களுடைய தேர்தல் அறிக்கைன்னு. அதற்கு தொடர்ந்து பதில் சொல்லி காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கையை வச்சே பேசிட்டு இருந்தார் நான் சொன்னது போல. அதற்கு அடுத்தபடியாக இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் எந்த இதெல்லாம் செஞ்சிருவாங்க, மிரட்டிடுவாங்கன்னு இந்த பூச்சாண்டி காட்டுற வேலையை தான் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தார். அடுத்தது கட்டியாக இப்போ வந்து பாகிஸ்தானை உள்ள இழுத்திருக்காரு. அதுக்கப்புறம் கடைசியாக போய் வந்து அயோத்தியில சரண்டர் ஆகி நிற்கிறார். அங்கே சரணடைந்து எனக்கு வந்து ஏதாவது வாக்கு வருமா அப்படின்னு போய் நிற்கிறார். இடஒதுக்கீடை வந்து போய் பிடுங்கிடுவாங்க, உங்கள் மாட்டை பிடுங்கிடுவாங்க, தாலியை பிடுங்கிடுவாங்க, பாகிஸ்தான் ஆதரிக்குது இவங்களை அப்படின்னு என்னென்ன முடியுமோ இது எல்லாம் வழக்கமாக வந்து அவங்களுடைய டூல் கிட்டில் இருக்கக்கூடிய விஷயங்கள், அவங்களோட பேக்கில் இருக்கக்கூடிய விஷயங்கள், ஆர்சனலில் இருக்கக்கூடிய விஷயங்கள் பாஜகவிற்கு அத்தனையுமே வந்து இது அதுக்குள்ளே எக்ஸாஸ்ட் பண்ணியாச்சு. ஆனால் இதற்கிடையில் அவர்கள் அதிகமாக பிரதானமாக பேசுனது congress தேர்தல் அறிக்கை, இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்துடும், வருஷத்துக்கு ஒரு பிரைம் மினிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் இருப்பார் அப்படின்றது.
கடந்த சில நாட்களாகவே rahulgandhi அவர்களை பிரதமர் modi அவர்கள் பாகிஸ்தானை குறித்து விமர்சிப்பதை நம்ம பார்க்குறோம். அதாவது பாகிஸ்தான் வந்து rahulgandhi பிரதமர் ஆகிறத விரும்புதுன்னு சொல்கிறாரு, காங்கிரஸுடைய இரக்கத்தை பாகிஸ்தான் விரும்பலை, இது போன்ற குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாரு. தொடர்ந்து இது சொல்லிட்டு இருக்கும்போது சிவசேனாவுடைய எம்பி பிரியங்கா சதுர்வேதி அவர்கள் ஒரு பிரதமர் modi யை குறித்து ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறாங்க. அதாவது பிரதமராக modi பதவி ஏற்கும்போது பாகிஸ்தான் பிரதமரை கூட்டிகிட்டு வந்தது யார், அவர் கூட பிரியாணி சாப்பிட்டது யார், இது போன்ற விமர்சனங்களை modi அவர்கள் மீது வச்சிருக்கிறாங்களா? இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பார்த்தேன், நானும் வந்து பார்த்தேன். முன்னாள் congress உறுப்பினர், அதுக்கப்புறம் இன்றைய சிவசேனையினுடைய எம்பி பிரியங்கா சதுர்வேதி அவர்கள் அந்த விமர்சனத்தை வச்சுருந்தாங்க எக்ஸ் வலைத்தளத்தில் அவங்க பக்கத்தில். அவர்கள் கேட்டது நியாயமான கேள்வி தான். ஏன்னா வந்து இவர் ஏதோ ஒரு மத்திய கிழக்கு ஆசியாவில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டிற்கு போய் வரும்பொழுது அலையா அலையாத விருந்தி, அதாவது பாகிஸ்தான் போவது அவர் அஜெண்டாவிலே கிடையாது. அலையாத விருந்தாளியாக போனாரா இல்லையான்னு தெரியல, அப்படி தான் விமர்சனம் ஏற்பட்டது. ஆனால் திடீர்னு வந்து அந்த நாட்டுக்கு போயிட்டு பிரியாணி சாப்பிட்டு வந்தார், எனக்கு பிரியாணி சாப்பிட்டு வந்தாருன்றது போனது உண்மை. அவர் அந்த விழாவில் பங்கெடுத்தது உண்மை. வரும் வழியில் விழாவை சிறப்பத்தி வந்தார் அப்படியே பாகிஸ்தான் போய். அதனால் அந்த ஜோக், அந்த வடிவேல் ஜோக் ஞாபகம் வருது எனக்கு, இருபத்தி மூணாம் புலிகேசியில் சொன்னது. அப்போ அந்த மாதிரி வந்து இவர் தான் போயிட்டு வந்தார். இது மட்டும் இல்லை, இவர் தான் வந்து இவருடைய பிரதம பதவியேற்பு விழாவுக்கு பாகிஸ்தான் பிரதமரை கூப்பிட்டாரு. அது மட்டும் இல்லை, இன்னும் பழைய உங்களோட பாஸ்ட் ரெக்கார்டு எடுத்துக்கோங்க. பாகிஸ்தானை வந்து நாங்கள் வலுவாக கையாளுறோம்னு சொல்லக்கூடிய இவர்கள் தான் அவர் வாஜ்பாய் பீரியடில் பாகிஸ்தானுக்கு பஸ் விட்டதும் வந்து வாஜ்பாய் தான். சம்ஜோதா எக்ஸ்பிரஸ்ன்னு ஒரு ட்ரெயினை விட்டதும் இவங்க தான் இல்லையா? அந்த ஒரு இதுக்காக ஒரு ஒரு நல்லிணக்கத்திற்கான ஒரு ட்ரெயின் விட்டாங்க. அந்த நம்ம வாகா வழியாக அது போகும் அந்த ட்ரெயின் இங்கிருந்து ஆரம்பிச்சு. அந்த ட்ரெயினை விட்டதும் வந்து அவங்க பீரியடில் தான். இப்போ வந்து பிரியாணி போய் சாப்பிட்டு வந்தது இவர் தான், பதவியேற்பு விழாவுக்கு கூப்பிட்டதும் அதுதான். ஆனால் வந்து அங்கே யாரோ ஒருத்தர் வந்து rahulgandhi பிரச்சாரம் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டா பார்த்தீங்களா, பாகிஸ்தானில் ஒருத்தர் சொன்ன நல்ல வேலை எங்கேயாவது ஏதோ ஒரு நாட்டில் எவனோ ஒரு உட்காந்துட்டு சூப்பராக பிரச்சாரம் பண்ணுறாருன்னா அவங்களும் சதி திட்டம் தீட்டுறாங்கன்னு சொல்லுவாரான்னு தெரியல. இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, ஆட தெரியாத மேடக்கோணன்னு சொன்ன மாதிரி இதெல்லாம் ஒரு காரணமாகவே நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. இப்போ நீங்கள் யாரோ ஒருத்தர் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர் வந்து பைடனுடைய பிரச்சாரம் நல்லா இருக்குது, ட்ரம்ப்போடைய பிரச்சாரம் நல்லா இருக்குன்னு சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? நீங்கள் அப்கி பார் ட்ரம்ப் கி சர்க்கார்னு சொல்லிட்டு வந்து இவர் போய் யூஎஸ்ல போய் பெரிய பே பேட்டியில் போய் பே மேடையில் போய் பேசிட்டு வந்தார்ல, ட்ரம்ப்போட மேடையில் அங்கே பேசிட்டு வந்தார். அந்த நாட்டில் ஜனாதிபதி தே குடியரசுத் தலைவர் தேர்தல் நடந்துட்டு இருந்தப்போ அப்போ அந்த நாட்டுடைய உள் உட்கட்சி உள்ள அங்கே இருக்கக்கூடிய அரசியல் விவகாரத்தில் இவர் தலையிட்டார், இல்லை வந்து ட்ரம்ப் வந்து இவரோட சதி செஞ்சுட்டு பிரச்சாரத்துக்கு கூப்பிட்டாருன்னு சொன்னால் ஒத்துப்பாரா? இப்போ அதே மாதிரி தான் இது. இன்ஃபேக்ட் இவராவது போய் நேரடியாக அப்கி பார் ட்ரம்ப் கி சர்க்கார் பிரச்சாரம் தான் பண்ணிட்டு வந்தார், அது உண்மைதான் அது. ஆனால் இது எவ்வளோ ஒருத்தர் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு தலைவர் வந்து யாரோ ஒருத்தர் நபர் rahulgandhi பிரச்சாரம் நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னார் அப்படின்றதுக்காக அவரை பாராட்டினார்ன்றதுக்காக வந்து உடனே வந்து இதெல்லாம் வந்து இன்ஃபேக்ட் முதல்ல விசாரிக்கணும். அந்த நபர் உண்மையிலேயே வந்து அவர் பாகிஸ்தான்காரர் தானா இல்லை இங்கிருந்து ஏதாவது போனவரான்னு தெரியல. இதெல்லாம் வந்து எப்படின்னா சும்மா ஏதாவது ஒரு விஷயத்தில் மக்கள் மத்தியில் வந்து ஒரு congress மீது வந்து ஒரு வெறுப்புணர்வை உருவாக்குவதற்கு, இல்லை இவர்கள் தான் வந்து பாகிஸ்தானை கையால் இதில் சிறந்தவர்கள் அப்படின்னு சொல்றதற்காக வந்து இந்த விஷயங்கள் நடக்குது. இன்ஃபேக்ட் இன்னொரு பிரச்சாரம் கூட தான் இருக்குது. சைனா வந்து இவரை modi அவர்கள் தொடர்ந்து பிரதமராக இருக்கிறது தான் விரும்புது அப்படின்றாங்க. அப்படி ஒரு விமர்சனம் இருக்குது. ஏன் நான் சுப்பிரமணிய சுவாமியை வந்து தொடர்ந்து அதை பேசுகிறாரு. இன்ஃபேக்ட் சுப்ர சைனா வந்து பேச்சுவார்த்தையில் ஏதாவது சொல்கிறாங்க, உங்கள் நாட்டுக்குள்ள நாங்கள் ஊடுருவேன்னு உங்கள் பிரதமரே சொல்லிட்டாரு, நீங்கள் வந்து என்ன நாங்கள் ஊடுருவிட்டுன்னு என்ன பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்றாருல. கல்வானில் இருபது பேர் இந்திய வீரர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டது, அடிச்சு கொல்லப்பட்டது உண்மை.
தெப்சாங் பிளைனில் இல்லை பல இடங்களில் வந்து தெப்சாங்கில் அங்கே பல இடங்களில் இந்தியாவினுடைய பகுதி ஆக்கிரமிக்கப்பட்டது உண்மை. அதை வெளிநாட்டு ஊடகங்கள் சத்திய செய்தியாக வந்து ஃபாரின் மீடியா வந்து போட்டதும் உண்மை. அதை ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு மூவாயிரம் நாலாயிரம் கிலோமீட்டர்னு ட்விட்டரில் இதை கையாளுறதுக்கு திராணி இல்லாத தெம்பு இல்லாத பிரதமர் மோடின்னு சொல்லி உங்கள் கட்சியினுடைய முன்னணி தலைவர் சுப்பிரமணிய சுவாமி வந்து ட்விட்டர்லேயே போட்டார். இதுக்கு அது வரைக்கும் இது வரைக்கும் அதுக்கு பதில் இருக்கா? அப்போ உங்கள் பிரதமரே சொல்லிட்டார் நாங்கள் வந்து எந்த ஊடுருவலும் பண்ணலன்னு சொல்லி சைனா சொல்லுது அப்படின்னா, அப்போ சைனா வந்து மோடியை வந்து விரும்புதா? அப்படி எடுத்துக்கலாமா? இந்திய நாட்டை ஆக்கிரமித்து தன்னுடைய பகுதியாக கோரும், இல்லை இந்திய நாட்டில் அருணாச்சல் பிரதேச தன்னுடைய நாட்டினோட ஒரு பகுதின்னு சொல்லிட்டு கிளைம் பண்ணக்கூடிய சைனா, இல்லை அதில் இருக்கக்கூடிய முப்பது இடங்களுக்கு அது புது பேர் வச்சு சைனீஸ் பேர் மேண்டரினில் பேர் வச்சு அது எங்கள் பகுதின்னு சொல்லக்கூடிய சைனா அவங்களுக்குன்னு தனி வரைபடத்தை ஒன்று வச்சு ரிலீஸ் பண்ணுறாங்க அருணாச்சல் பிரதேச சேர்த்து. அப்போ அதெல்லாம் செய்யக்கூடிய சைனா வந்து modi வந்து இருக்கிறது அவர்களுக்கு சாதகமாக இருக்குன்னு விரும்புதுன்னு சொல்லி congress பிரச்சாரம் வைக்குது. இல்லை அதை கையால் தாராணி இல்லாதவராக வந்து modi இருக்காருன்னு சொல்லி சுப்பிரமணிய சுவாமி சொல்கிறாருல, அப்போ அதை பற்றி பேசலாமா? அதுக்கு பதில் சொல்கிறாரா இவர்? இப்போ இதெல்லாம் வந்து என்னன்னா, சி இதில் கூட ஒரு உண்மை இருக்குது. இவர் வந்து ஊடுருவலை அப்படின்னு சொல்லி யாரும் ஊடுருவலைன்னு பார்லிமெண்ட்ல சொல்லிட்டாரு. ஆனால் பேச்சுவார்த்தை நடப்பது உண்மை, பஃபர் ஜோன் கிரியேட் பண்ணது உண்மை, அது செய்திகளாக வருது ஊடகங்களில். இது வரைக்கும் அதுக்கு மறுப்புகள் அஃபிஷியலாக செய்திகள் பேச்சுவார்த்தைகள் பத்தொன்பது சுற்று நடந்தது உண்மைதான். சுப்பிரமணிய சுவாமி ட்வீட்டு போட்ட ட்வீட் இன்னும் வந்து இருக்கு, அவர் இன்னும் அது வரைக்கும் நீக்கல. அதுலையாவது ஒரு வந்து இந்த விஷயத்துலயாவது எவிடன்ஸ் இருக்குது. அது எவரோ ஒருத்தர் ட்வீட் போட்டார், இவர் பிரச்சாரம் நல்லா இருக்குன்னா உடனே வந்து பாகிஸ்தான் தலையீடு இருக்குன்னு, அப்போ வந்து நீங்கள் அப்கி பார் ட்ரம்ப்கா சர்க்கார், அப்போ அதே போல் வந்து இப்போ இப்போ சைனா விஷயத்தில் வந்து இவருங்க பேசுனது, பிரதமர் இந்திய பிரதமர் திரு modi அவர்களை மேற்கோள் காட்சி அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் அங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் பேசுவது, அதையெல்லாம் வச்சு பேசலாமா இங்கே? இது வந்து நீங்கள் ஏதோ ஒரு விஷயங்களை தேடுகிறார்கள், காங்கிரஸுக்கு எதிராக எதை வந்து முன்னிறுத்தலாம், எதை கட்டமைக்கலாம் அப்படின்றதுக்காக தேக்கக்கூடிய நொண்டி சாக்குகள் தான் இதெல்லாம். இதெல்லாம் இன்ஃபேக்ட் மக்களை இப்போல்லாம் பெருசாக இது இதெல்லாம் வந்து ரியலைஸ் பண்ண மாட்டேன்றாங்க. இன்று மக்கள்கிட்ட அதிகமாக வந்து இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடிய ஏன் அந்த அயற்சி இல்லை சோறு வந்ததுன்னா அதுக்கு காரணம் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய நாட்டில் இருக்கக்கூடிய வறுமை, அதே போல் குறிப்பாக வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய வேலையின்மை, விலைவாசி உயர்வு, அது பெரிய அளவுக்கு மக்களை பாதிச்சிருக்கு. அதற்கு தீர்வே கொடுக்கல. congress தீர்வு சொல்லுது முப்பது லட்சம் வேகன்சி இருக்குது ஒன்றிய அரசில் மட்டுமே, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் மட்டுமே வந்து முப்பது லட்சம் வேகன்சி இருக்குதுன்றாங்க. காலி இடம் இருக்குது, அதை நாங்கள் நிரப்புவோம், வந்த உடனே நிரப்புறோம், அதில் பெண்களுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு கொடுக்குறோன்றாங்க. அதே போல் வந்து இந்த இன்டர்ன்ஷிப் பண்ணுறது இருக்கு இல்லையா, ரைட் டு இன்டர்ன்ஷிப், அதை வந்து ஒரு சட்டமாக ஆக்கி வருஷத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் வந்து டிப்ளமோ ஐடிஐ படித்து வருவர்களுக்கான ஒரு திட்டமாக வச்சு ரைட் டு இன்டர்ன்ஷிப்னு ஒன்று கொண்டு வந்து ஒரு லட்சம் ரூபாய் ஒரு வருஷத்துக்கு சம்பளம் கிடைக்கும் வகையில் வந்து இளைஞர்களுக்கு ஒரு திட்டத்தை கொண்டு வர்றாங்க. இதெல்லாம் அவங்க வச்சிருக்கிறாங்க. நீ பெண்களுக்கு வந்து மாச வருஷத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்கக்கூடிய ஒரு அவர்களுக்கு மீன் வறுமையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கொடுப்பதற்கான ஒரு திட்டத்தை முன்னிறுத்துறாங்க. இதில் ஏதாவது ஒரு திட்டமாக இருக்கா உங்ககிட்ட? அதை இல்லாததுனால தான் அந்த அத்தியாவசிய பிரச்சனைகள், அதே மாதிரி பெட்ரோல் விலையும் டீசல் விலையும் சிலிண்டர் விலையும் குறைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இதை எதையுமே செய்யாமல் இந்த இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வே சொல்லாமல் நீங்கள் ரெண்டாயிரத்தி நாற்பத்தேழுன்னு மட்டும் ஒரே விஷயத்தை சொல்லிட்டு எதிர்கட்சியை மட்டும் குற்றம் சாட்டிட்டு இருக்கு பத்து ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த கட்சி. அவர்கள் கடைசியாக போய் ஓடிக்க நினை ஒளிஞ்சிக்க நினைக்கிறது வந்து பாகிஸ்தான் இல்லை ராமர் கோயில் பின்னாடி.
அப்போ அதை வந்து அம்பலப்படுத்துகிறாங்க. நீ தான் போய் பிரியாணி சாப்பிட்டு வந்து அலையா விருந்தாளியா போய் அப்படின்னு கேட்குறாங்க. நீ தானே உன்னுடைய வந்து பதவியேற்பு விழாவிற்கு பாகிஸ்தான் பிரதமரை கூப்பிட்டேன்னு கேட்குறாங்க. அதெல்லாம் நடந்தது உண்மை. அதற்கு பதில் இருக்கா அவர்கிட்ட? யாரோ ஒரு அரசியல்வாதி இங்கே இருக்கக்கூடியவர் rahulgandhi பிரச்சாரம் சிறப்பாக இருக்குது அப்படின்னு அவரை பாராட்டி பேசிட்டு அதில் சதின்னு சொல்லக்கூடியவர்கள்னா, அப்போது நீங்கள் சம் சம் அஜெண்டாவிலே இல்லாமல் ஐட்டினரியிலே இல்லாமல் போய் பாகிஸ்தானில் போய் பிரியாணி சாப்பிட்டதற்கும் சரி, பதவியேற்பு விழாவிற்கு பாகிஸ்தான் பிரதமர் அழைத்ததும் சரி, இதற்கும் பதில் சொல்லணும்ல. அதெல்லாம் சொல்லாமல் இருக்காங்கன்னா அப்போ இது வந்து ஒரு சீப்பான பொலிட்டிக்கல் அரசியல் பிரச்சார யுக்தி தான், வேற ஒன்றும் இல்லை. அதையே இப்போ திருப்பி அவங்களை கடிக்குது.
நன்றி. நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.